வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் முன்னெடுக்கப்பட உள்ள நினைவேந்தல் நிகழ்வு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தும் மனித உரிமை ஆணைக்குழு. திருகோணமலையில் தமிழ் ஆர்வலர் விசாரணைக்கு அழைப்பு. புலமை பரிசில் பரீட்சையில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணம். விபத்தில் உயிரிழந்த தந்தை வலி சுமந்த யாழ் மாணவி புலமை பரிசில் பரீட்சையில் சாதனை. தேரில் பவனி வந்த துர்க்கை அம்மன், அம்மனின் ஆசி பெற திரண்ட மக்கள். ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள பல அரசியல்வாதிகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். ஏழு மாதங்களில் மட்டும் நாற்பத்தி நான்கு பதின்ம வயது கர்ப்பங்கள், தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிப்பு. இந்தோ பசிபிக் கூட்டணிக்கு சீனாவிடமிருந்து ஒரு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் இறந்தவர்கள் தொடர்பில் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் கிருபாகரன் தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் இறந்தவர்கள் தொடர்பில் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் கிருபாகரன் தெரிவித்துள்ளார். குறித்த நினைவேந்தல் நிகழ்வானது எதிர்வரும் ஐந்தாம் திகதி மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை அணையாத தீபம் வைக்கப்பட்டுள்ள யாழ் வரவேற்பு சோதனை சாவடி இருந்த இடத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குறித்த இடத்திலே ஊர்தி ஒன்றை நிறுத்தி அனைத்து தரப்பினரையும் அழைத்து நினைவேந்தல் நிகழ்வை நடாத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கடந்த காலங்களில் இந்த நினைவேந்தலை நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். இந்த குறிப்பிட்ட கால பகுதியில், அதாவது நேற்று வரை இருநூற்றி இருபத்தி ரெண்டு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலும் இது போன்ற பல இரண்டு மடங்கானவை அங்கே காணப்படலாம் என்ற ஐயுறவான நிலைமைகள் காணப்படுகின்ற போது இந்த நினைவேந்தலை சர்வதேசமயப்படுத்த வேண்டிய அதே நேரம் அரசியல் கட்சி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி இந்த நினைவேந்தல்களை கொண்டு செல்ல வேண்டிய தேவைப்பாடுகளில் நாங்கள் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை குறித்த அணையா தீபம் விளக்கு வைக்கப்பட்டுள்ள அந்த யாழ் வரவேற்பு சோதனை சாவடி இருந்த இடத்தில் நாங்கள் அன்று ஒரு ஊர்தியை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அனைத்து தரப்பினரையும் அந்த இடத்திற்கு நாங்கள் அழைத்து அதனூடாக ஒரு பொதுவான ஒரு நினைவேந்தல் கட்டமைப்பை பரந்த அடிப்படையில் நாங்கள் உருவாக்க விரும்புகிறோம்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு உண்மை கண்டறியும் பணியை தொடர்ந்து நிபுணத்துவம், நிதி மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள இடைவெளிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழக்கமான காவல்துறை அதிகாரிகளின் தொடர்ச்சியான ஈடுபாடு முடிவை பாதிக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ளது. தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமான எச்சங்கள் ஆடைகள் இல்லாமல் ஆழமற்ற குழிகளில் புதைக்கப்பட்டுள்ளன. இது நீதிக்கு புறம்பான கொலைகள் குறித்த சந்தேகங்களை எழுப்புகின்றது என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கடுமையான குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு சுயாதீன அலுவலகத்தை நிறுவுதல், மரபணு பகுப்பாய்வு மற்றும் கார்பன் டேட்டிங் ஆகியவற்றுக்கான வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு ஒரு தேசிய மரபணு வங்கியை உருவாக்குதல் ஆகியவற்றை ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. சாட்சிகள் மற்றும் ஊடகங்களை அச்சுறுத்துவதை தவிர்க்குமாறு காவல்துறையினரையும் விசாரணையில் தலையிடுவதை தவிர்க்குமாறு இலங்கை இராணுவத்தையும் அந்த ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது. சில நிறுவனங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதியை உறுதி செய்வதற்காக முறையான இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
திருகோணமலையைச் சேர்ந்த தமிழ் ஆர்வலர் கே சிந்துஜன் கடந்த இரண்டு மாதங்களில் இரண்டாவது முறையாக இலங்கையின் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையைச் சேர்ந்த தமிழ் ஆர்வலர் கே சிந்துஜன் கடந்த இரண்டு மாதங்களில் இரண்டாவது முறையாக இலங்கையின் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் தொடர்புடைய செயற்பாட்டாளரான சிந்துஜனை இன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு திருகோணமலை அலுவலகத்திற்கு வருமாறு பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்திலும் அவர் விசாரணைக்கென்று அழைக்கப்பட்டிருந்தார். அதன்போது விடுதலை புலிகளின் போராளி திலீபனுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட நினைவு நிகழ்வு தொடர்பாக சிந்துஜன் விசாரணை செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளின் முடிவுகளின்படி தமிழ் மொழியில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்று தொன்னூற்று நான்கு என்ற அதிகபட்ச மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி tamil மொழியில் யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்று தொன்னூற்று நான்கு என்ற அதிகபட்ச மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் tamil மொழி மூலமாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் சிங்கள மொழி மூலம் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர் காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளதோடு அந்த மாணவன் நூற்று தொன்னூற்று எட்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று இரவு இணையத்தில் வெளியிடப்பட்டன. அதன்படி பரீட்சை முடிவுகளை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot D O A nets dot L K என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் திகதி நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஏழு மையங்களில் நடைபெற்றதுடன் மொத்தம் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தின் கூற்றுப்படி இந்த ஆண்டு மொத்தம் தொள்ளாயிரத்து ஒரு சிறப்பு தேவை உள்ள மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாய் கிழக்கு பகுதியில் தந்தையை இழந்த நிலையில் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்த மாணவி பிரசன்னா ரஸ்வீனா புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று சாதனை படைத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாய் கிழக்கு பகுதியில் தந்தையை இழந்த நிலையில் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்த மாணவி பிரசன்னா ரஸ்வீனா என்பவர் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த மாணவி தாயின் வயிற்றில் ஐந்து மாத கருவாக இருந்தபோதே தந்தை வல்லை வெளியில் வாகன விபத்தொன்றில் உயிரிழந்துள்ளார். தாயார் ஒரு ஆசிரியராக இருந்து வந்திருந்த நிலையில் தனது வீட்டில் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து வந்துள்ளார். வறுமையிலும் தனது மகளை யாழ் அல்வாய் அம்மாள் வித்தியாலயத்தில் சேர்த்து கல்வி கற்பித்து வந்துள்ளார். பாடசாலை, கோட்டம் மற்றும் மாகாண மட்ட போட்டிகளிலும் முதலிடம் பெற்ற பிரசன்னா ரஸ்வீனா தற்போது புலமை பரிசில் பரீட்சையிலும் நூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளார். குறித்த மாணவி தாயாருக்கும் பாடசாலைக்கும் அல்வாய் மண்ணுக்கும் பெருமை தேடி தந்திருப்பதுடன் தாயாரின் முயற்சியினால் கஷ்டங்கள் துயரங்களை கடந்து சித்தியடைந்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் இன்று வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் நேற்றைய நாள் சப்பர திருவிழா இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று துர்க்கையம்மனின் தேர் திருவிழா இடம்பெற்றுள்ளது. இன்று காலை விசேட பூசைகள் இடம்பெற்று அம்மனுக்கு அபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உள்வீதி உலா வந்த துர்க்கை அம்மன் தேரில் பவனி வருவதற்கு வெளியில் பிரவேசித்தார்.
பல்லாயிரக்கணக்கான மக்களின் அரோகரா கோஷத்துடன் அலங்கார வடிவில் துர்க்கை அம்மன் தேரில் பவனி வந்தார். அம்மன் தேரில் பவனி வரும் காட்சி கண்களை கவர்ந்து பக்தர்களை பரவசமடைய வைத்தது. துர்க்கை அம்மன் தேரில் வலம் வரும் காட்சியை பார்க்க பல பாகங்களிலிருந்தும் மக்கள் திரண்டு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பல அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் விசாரணையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பல அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் விசாரணையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில் கையூட்டல்கள் தொடர்பில் மொத்தம் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகள் மீளவும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் செல்லுபடியான முறைப்பாடுகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்து இரண்டு முறைப்பாடுகள் விசாரணை குழுவிற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இருநூற்று எண்பத்து எட்டு முறைப்பாடுகள் முறையான விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மொத்தம் ஆயிரத்து பதினோரு முறைப்பாடுகள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் நானூற்று எண்பத்து ஒன்பது முறைப்பாடுகள் பிற தொடர்புடைய நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் இருநூற்று எழுபத்து ஐந்து முறைப்பாடுகள் விசாரணை கிளைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. ஆணைக்குழுவின் கூற்றுப்படி இன்னமும் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் நாற்பத்தி நான்கு பதின்ம வயது கர்ப்ப சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் நாற்பத்து நான்கு பதின்ம வயது கர்ப்ப சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் மொத்தம் ஐயாயிரத்து நானூற்று அறுபத்து ஒரு சிறுவர்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை பெற்றுள்ளது. இவற்றில் நான்காயிரத்து ஐநூற்று ஒரு முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்புடையவை எனவும் தொள்ளாயிரத்து அறுபது முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்பற்றவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக நூற்று நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகளும், பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக முன்னூற்று முப்பது முறைப்பாடுகளும், பாலியல் வன்கொடுமை தொடர்பாக முப்பத்து இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் அதிகபட்சமாக சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக ஆயிரத்து நூற்று இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக நூற்று இருபத்தி ஐந்து முறைப்பாடுகள் மற்றும் சிறுவர் தொழிலாளர் தொடர்பாக எண்பத்து இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதே காலப்பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான இணைய மிரட்டல் தொடர்பாக எண்பத்து ஒரு முறைப்பாடுகளும், தற்கொலை தொடர்பாக பத்து முறைப்பாடுகளும், போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக அறுபத்து மூன்று முறைப்பாடுகளும், குழந்தை திருமணம் தொடர்பாக மூன்று முறைப்பாடுகளும், கருக்கலைப்பு தொடர்பாக ஒரு முறைப்பாடும் பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
வளர்ந்து வரும் இராணுவ வலிமையை அடிக்கோட்டிட்டு காட்டவும், இந்தோ பசிபிக் பகுதியில் அமெரிக்கா தலைமையிலான பாதுகாப்பு ஒழுங்கை சவால் செய்யவும் வடிவமைக்கப்பட்ட இராணுவ சக்தியை பிரம்மாண்டமாக வெளிப்படுத்தும் வகையில் தியனன்மென் சதுக்கத்தின் வழியாக ஏவுகணைகளை சீனா நேற்று உலகிற்கு கவனமாக மேடையேற்றப்பட்ட செய்தியை வழங்கியுள்ளது.
வளர்ந்து வரும் இராணுவ வலிமையை அடிக்கோடிட்டு காட்டவும், இந்தோ பசிபிக் பகுதியில் அமெரிக்கா தலைமையிலான பாதுகாப்பு ஒழுங்கை சவால் செய்யவும் வடிவமைக்கப்பட்ட இராணுவ சக்தியை பிரம்மாண்டமாக வெளிப்படுத்தும் வகையில் தியனன்மென் சதுக்கத்தின் வழியாக ஏவுகணைகளை சீனா நேற்றைய தினம் உலகிற்கு கவனமாக மேடையேற்றிய செய்தியை வழங்கியுள்ளது. பல்லாயிரக்கணக்கான சீன துருப்புக்கள், மேம்பட்ட ஏவுகணை அமைப்புகள் மற்றும் சோதனை ஆயுத அமைப்புகள் மதிப்பாய்வில் நிறைவேற்றப்பட்டதை பொதுவில் முதன்முறையாக தோளோடு தோள் நின்று ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் வடகொரியாவின் ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகியோர் பார்வையிட்டனர். மறு ஆய்வு அரங்கில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் மூவரும் ஒன்று கூடியது மேற்கத்தைய நாடுகளுக்கு ஆத்திரமூட்டலாகும். மேலும் இது அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு எதிரான வெளிப்படையான எதிர்ப்பில் உருவாகும் ஒரு மூலோபாய அச்சின் நினைவூட்டலாகும். இந்த அணிவகுப்பு இரண்டாம் உலகப் போரின் முடிவின் ஆண்டு நிறைவை குறித்தது. ஆனால் அது ஒரு மெல்லிய எச்சரிக்கையாகவும் காணப்பட்டது. தென்சீன கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் சீனாவின் விவகாரங்களில் இருந்து விலகி இருக்க அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் தளர்வான குழுவான இந்தோ பசிபிக் கூட்டணிக்கு ஒரு சமிக்ஞையாக சீன அரசு ஊடகங்கள் இந்த நிகழ்வை பாராட்டின. மிகவும் கண்கவர் வெளிப்பாடுகளில் மேம்படுத்தப்பட்ட டி எஃப் முப்பத்து ஒன்று பிஜே என்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையும் இதில் அடங்கும். இது புதிய ஹைப்பர்சோனிக் சிஜே ஆயிரம் அமைப்பு மற்றும் டி எஃப் ஐந்து சி தளத்தில் நான்கு மெகாடன் போர்முனைகளை சுமந்து செல்லும் ஜே எல் மூன்று நீர்மூழ்கி கப்பல் அணு ஏவுகணையால் சூழப்பட்டுள்ளது. ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியதாக அறிவிக்கப்பட்ட பல்துறை பி சி எச் நூற்று தொன்னூற்று ஒரு ராக்கெட் அமைப்பு, எதிர்கால ட்ரோன் கடற்படைகள், லேசர் ஏவுகணை அமைப்புகள் மற்றும் எச் கியூ பன்னிரண்டு, எச் கியூ பத்தொன்பது மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட எச் கியூ இருபத்தி ஒன்பது உள்ளிட்ட மேம்பட்ட விமான எதிர்ப்பு பேட்டரிகளுடன் சேர்ந்து உருவானது. கடற்படை தொழில்நுட்பமும் இதற்கு ஆதாரமாக விளங்கியது. கடலில் வரும் ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை நடுநிலையாக்க வடிவமைக்கப்பட்ட கப்பல் அடிப்படையிலான எல்வை ஒன்று லேசர் வான் பாதுகாப்பு அமைப்பை சீனா வெளியிட்டது. இது ஹைப்பர்சோனிக்ஸ், இயக்கப்பட்ட எரிசக்தி ஆயுதங்கள் மற்றும் ஆளில்லா அமைப்புகள் ஆகியவற்றின் கலவையானது. சீனா வெறும் எண்ணிக்கையை தாண்டி தரமான இராணுவ கண்டுபிடிப்புகளின் புதிய சகாப்தத்திற்குள் நகர்கின்றது என்பதை குறிக்கின்றது என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பெய்ஜிங்கில் ஒரு வார உயர்மட்ட ராஜதந்திரத்தை இந்த அணிவகுப்பு நிறைவு செய்தது. இந்த நிகழ்வில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இராணுவ மற்றும் கலாச்சார கொண்டாட்டமாக கூறப்பட்டதை காணக்கூடியிருந்தனர்.
அதனைத் தொடர்ந்து நீதி வெற்றி பெறும் என்ற தலைப்பில் ஒரு விரிவான இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை நிகழ்ச்சிக்கு முன்பு இரண்டாம் உலகப் போர் வீரர்களை சந்தித்த சீன ஜனாதிபதி சீனாவை அமைதியின் பாதுகாவலராக சித்தரிக்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார். அவருடைய ஆயுதங்கள் மற்றொரு கதையை சொன்னாலும் கூட மொஸ்கோவிற்கும் பியோங்யாங்கிற்கும் ஒளியியல் சமமாக சக்தி வாய்ந்ததாக காணப்பட்டது. இரண்டு மணி நேரத்திற்கும் மேலான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் புடின் கிம் ஜாங் உன்னை மொஸ்கோவிற்கு அழைத்தார். மேலும் நிலைமைகள் அனுமதித்தால் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை வரவேற்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது ரஷ்யாவையும் சீனாவையும் ஒரு போட்டி ராஜதந்திர கட்டத்தின் மையத்தில் வைக்க நோக்கம் கொண்ட ஒரு தருணம் என கூறப்படுகின்றது. சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகியவை அமெரிக்காவிற்கு எதிராக சதி செய்வதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அணிவகுப்பு இந்தோ பசிபிக் பகுதியில் நமது கூட்டணிகள் ஏன் எப்போதும் இல்லாத அளவுக்கு முக்கியமானவை என்பதை காட்டுகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆசியாவில் உள்ள நட்பு நாடுகள் தமது அடையாளத்தை தவறவிடுவது என்பது சாத்தியமில்லை. நீண்ட காலமாக ஒரு தீயவராக கருதப்பட்ட அணு ஆயுத சர்வாதிகாரியான கிம் ஜாங் உன் உடன் சீன ரஷ்ய தலைவர்கள் கைகோர்த்து நிற்பது கடலில் அமெரிக்காவின் முதன்மையை சவால் செய்யும் பெய்ஜிங் தனது கூட்டாண்மைகளை வெளிப்படுத்தும் விருப்பத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. தியனன்மென் சதுக்கத்தின் மீது கடைசி வானவேடிக்கை மங்கிய போது பெய்ஜிங்கின் நோக்கம் குறித்து ஆய்வாளர்களுக்கு சிறிதும் சந்தேகமில்லை. சீனா உலகின் மிகப்பெரிய நிலையான இராணுவத்தை நவீனமயமாக்குவது மாத்திரமல்லாமல் தென்சீன கடலில் இருந்து உக்ரைன் வரையில் மேற்கத்திய உறுதியை சோதிக்கும் திறன் கொண்ட ஒரு கூட்டணியையும் ஒன்றாக இணைத்து வருகின்றது என்று தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.